அம்மன் ரா சுதா மேடம் அவர்கள். மேடம் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கர்ணநாதனை இயக்குவது எப்படி அப்படிங்கிற தலைப்புல பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறேன்.
ஓம் குருப்பியோ நமக. குருவாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என் பாதம் பணிந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 18வது குபேர அரச கட்டளை பொது மாதாந்திர கூட்டத்தில் வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு வந்து என்னை அழைச்ச அந்த நிர்வாகிகளுக்கும் என்னை ஆன்லைன் மூலமாக வெளிக்காட்டி கொண்டிருக்கும் காரூர் Online Astro TV நிர்வாகிகள் அவர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து கரணநாதன் இயக்குவது எப்படி அப்படின்னு சொல்லி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். கரணம் அப்படின்னா கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. கரணநாதனை வந்து நம்ம சரியான முறையில் கையில் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவர் நம்மளுக்கு பல வகையில் இக்கட்டான சூழ்நிலையில கூட நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வழியை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் அந்த கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிறது. கரணத்தை வந்து கையில் எடுக்க எடுக்க நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவான எனர்ஜிகள், பாசிட்டிவான வழிகாட்டுதல் முறைகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து பொதுவாக பஞ்ச அங்கங்களில் வந்து கரணம் வந்து ஒன்று. அதில் வந்து திதியில் பாதி தான் நம்ம கரணமாக எடுத்துக்கிறோம். அந்த கரணம் வந்து நமக்கு 11 கரணங்கள் இருக்குது. அந்த கரணம் எப்படி இயக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு இருக்கிறேன். கரணம் இயக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு இது வந்து சில வழிகாட்டுதல், சில எளிய முறை பரிகாரங்களை வந்து நம்ம மக்களுக்கு வந்து சொல்லி அவங்க ஈஸியாக ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வழிபாடு செஞ்சு சிரமப்பட்டு செய்யல இல்லாமல் அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலேயே வந்து இந்த மாதிரி அந்த கரணநாதனுக்கு உண்டான பொருள்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா சிறப்பான வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலாக தான் வந்து அவங்களுக்கு நாம் இதை சொல்லுறோம். கரணம் வந்து 11 கரணம் இருக்குது. அதில் வந்து பவம், பாலவம், கௌளவம், தைத்தூளம், கரசை, வணிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம் சுக்கணம் அப்படின்னு 11 கரணங்கள் இருக்குது. அந்த 11 கரணங்களுக்குமே அதிபதிகள், தெய்வங்கள் இப்படி வந்து இருக்கிறாங்க. அது கிழமைநாதன் இந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து கர்ணன் பவங்கரணத்துக்கு வந்து சிங்கத்தையும் அவருக்கு வந்து அதிபதியாக வந்து நம்ம செவ்வாய் பகவானையும் எடுத்துக்கிறோம். அப்போ பவகரணம் வந்து இயக்கிற ஒருத்தர் வந்து ஜாதகத்தில் பவகரணத்தில் பிறந்திருந்தா அவங்க வந்து எப்படி அவங்கள இயக்கிக்கிறது, அவங்களோட செயல்பாடுகள் நடவடிக்கையில் வந்து எப்படி வளப்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பவகரணம் அப்படிங்கிறது சிங்கம். சிங்கம் அப்படின்னா சிங்கத்துக்கு உணவளிக்கிறது. சிங்கத்துக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாம் வளர்க்க முடியாது, அது சாதாரண மிருகம் அல்ல. அப்போ ஜூ போகும்போது அதுக்கு சிங்கத்துக்கு உண்டான வழிபாடு பண்ணலாம். சிங்கத்துக்கு அதிபதியாக இருக்கிற நரசிம்மரை வழிபாடு பண்ணலாம். நரசிம்மர் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவரோட வழிபாடுகளில் வந்து செவ்வாய்க்கிழமையில எடுத்துக்கணும். அப்படி செவ்வாய்க்கிழமையில வந்து எடுத்துக்கும் போது வந்து அவங்களுக்கு நிறையா நல்லது நடக்கும். அடுத்து வந்து நரசிம்மர் வழிபாடு, உக்ரமான தெய்வங்கள் அப்படிங்கும்போது சொரிமுத்து ஐயனார் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை நான் போய் அந்த மாதிரி நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு இயக்குறோம் அப்படின்னம்னா நான் அதற்குண்டான பொருளை வந்து நம்ம பயன்படுத்தும் போதும் அந்த பொருளை வந்து தானம் கொடுக்கும் போதும் வந்து நம்மளுக்கு அது நல்லா வேலை செய்யும். அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் அதிபதி, அவர் வந்து அதிபதிக்கு உண்டான தோரம்பருப்பு தானம் பண்ணுறது. அடுத்து வந்து செவ்வாய்க்கு உண்டான கிழமைநாதனில் வந்து வழிபாடுகள் செய்வது, ரத்த தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி செவ்வாயோட அத்தனை பலன்களையும் வந்து அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில செஞ்சு தானம் கொடுத்து நம்ம வழிபாடு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கு அதனுடைய ஆக்டிவேஷன் அதிகமாகும். இதே வந்து சிங்கத்தை பார்க்க முடியாது. அதனால சிங்கத்தோட படம் வந்து நம்ம டிபியாக வச்சுக்கலாம், இல்லை ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுக்கலாம். டெய்லியும் அதை பார்க்குற மாதிரி ஒரு நிகழ்வுகளை நாம் ஏற்படுத்திக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லது நடக்கும். இதே பண நோட்லேயே வந்து அரசாங்க முத்திரையிலே சிங்கம் இருக்கும், அந்த முத்திரையை பயன்படுத்தலாம், வச்சுக்கலாம். அதை நம்ம டேபிள், ஆஃபீஸ் டேபிளில் அதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது வந்து நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பாலவகரணம். அடுத்து பாலவகரணம்னா புலியை வந்து நம்ம இதை எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து புலிக்கு அதிபதி ராகு பகவான். ராகு பகவானை வந்து நாம் அதிபதியை எடுத்துக்கிட்டு புலி மேல் உள்ள தெய்வங்கள், புலி மேல் உள்ள தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களையுமே நாம் பாலவகரணத்துக்கு வழிபாடு பண்ணலாம். அடுத்து வந்து புலி நகம் போட்ட ஒரு செயினை வந்து பயன்படுத்தலாம். அது ஒரிஜினலாக கிடச்சிதுன்னா அதை வந்து அப்போல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த படத்துலலாம் கூட காமிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதை வந்து செயினில் போட்டு அவங்க அதை உபயோகப்படுத்தலாம். புலி படங்கள் வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து வந்து காக்கும் தெய்வங்கள், காக்கும் தெய்வம் அத்தனையுமே முனியப்பன், பெரியண்ணன், கருப்பணசாமி, இந்த மாதிரி வீரபத்ரசாமி, இந்த மாதிரி நம்ம கிராம காவல் தெய்வங்கள் அத்தனையுமே வந்து ராகு பகவான் தான். அப்போ நாம் ராகு வேலையில் போயிட்டு பாலவகரணத்தில் பிறந்தவங்க வந்து அந்த வழிபாடை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கும். அந்த மாதிரி இயக்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா ஒரு சக்ஸஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயம் கிடைக்கும். அடுத்து வந்து கௌளவகரணம். கௌளவகரணம் அப்படின்னம்னாலே நம்மளுக்கு வந்து சனி பகவான் தான், வராகமூர்த்தி தான், பன்றி தான். அப்போது நம்ம வராகமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கணும். அடுத்து வந்து பன்றி வளர்க்கலாம். அப்படி வளர்க்குற இடத்துக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஏன்னா இது எல்லாமே செய்ய முடியாது. பூமி தோஷம், அந்த கௌளவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு பூமி தோஷம் இருந்தது அப்படின்னா அந்த பன்றி கொண்டு வந்து கட்டி வைக்கலாம். அடுத்து வந்து அந்த உணவு அளிக்கும் போது அவங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் பூமியில் இருக்கிற தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விலகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது சனிக்கிழமை நாட்களில் செய்யலாம். சனிக்கிழமை நாட்களில் செய்யும்போது இந்த பூமி தோஷம் விலகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வராகமூர்த்தி வழிபாடு தான் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. வராகமூர்த்தி ஃபோட்டோ வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும்போது கௌளவ கரணம் இயங்கும். அடுத்து வந்து தைத்துள கரணம். தைத்துள கரணம்னாலே கழுதை, அதற்கு அதிபதி சுக்கிரன். கழுதை அப்படிங்கும்போது மற்றவங்களோட பொதியை சுமந்தே ஆகணும். தைத்துள கரணம் அப்படிங்கிறவங்க மற்றவங்களோட வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அவங்களுக்கு சுமை சுமக்காமல் இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். கண்டிப்பாக வந்து அவங்க சுமைகளை சுமந்துக்கிட்டே தான் இருக்கணும். சுமையை சுமக்காமல் ஒரு நாள் ரெஸ்ட் இருந்தால் கூட முதுகுல பிரச்சனை வரும் அவங்களுக்கு. தைத்துள கரணத்தில் பிறந்தவங்களுக்கு முதுகு ஜாயிண்ட் பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக வரும். அப்போ அவங்க எப்போவுமே ஒரு வேலை, இந்த ஒரு சுமை, இந்த மாதிரி வந்து அவங்கள எப்போவுமே ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு பரபரப்பாக அடுத்தவங்களை தைத்துள கரணத்தில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா எல்லாமே கொண்டாந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இவங்களுமே அதை வேண்டாம் நான் செய்ய மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. அடுத்தவங்களோட சுமைகளை வந்து இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு தான் முடிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து தைத்துள கரணவங்க பிறந்தவங்க வந்து இந்த மாதிரி சுமைகள் சுமந்த வேலைகள் செய்யணும். இணைப்பார் யோகம் வரும் ஃபோட்டோவை வைக்கலாம் ஆஃபீஸில். அடுத்து வந்து இங்கே இந்த ஏரியா அப்படிங்கும்போது நம்ம வேறு மலை இந்த மாதிரி ஊட்டி இந்த மாதிரி இடத்துல வந்து சுமைகள் பயன்படுத்துறதுக்கு அந்த கழுதையை பயன்படுத்துவாங்க. அப்போ அதை வாங்கி வாடகை கூடலாம், அதை நாம் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கழுதைகளோட எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா இந்த தைத்துளை கரணத்துக்காரருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் அதிபதிங்கும் போது சுக்கிரனோட பொருளை பயன்படுத்தலாம். கல்கண்டு, வெள்ளிக்கிழமை வந்து அந்த வழிபாடு எடுத்துக்கலாம். கல்கண்டு தானம் பண்ணலாம். சுக்கிரனா தன்னை அழகுபடுத்திக்கிறது இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணலாம். இந்த சுக்கிரனோட காரகத்துவத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களையுமே வெள்ளிக்கிழமை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல யூஸ், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்போ பூ யூஸ், பெண்கள்னா பூ சூடிக்கலாம், ரோஸ் கலரில் பர்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அவங்க செய்யும்போது இந்த தைத்துளை கரணத்துக்கு அதிக பயன்பாடு இருக்கும். அடுத்து வந்து நம்மளுக்கு கரசை, தைத்துளை கரணத்துக்கு ஜேஷ்டா தேவி வழிபாடும் செய்தோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதுவும் சுக்ல தசமி அன்னைக்கு போய் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து கரசை கரணம். கரசை கரணம்னாலே யானை, அதற்கு வந்து விநாயகர் தான். அடுத்து சந்திரன், அதிபதி வந்து சந்திரன். கரசை கரணம் யானை அப்படிங்கும்போது யானை ஃபோட்டோ வச்சுக்கலாம். அடுத்து வந்து யானைக்கு உணவளிக்கலாம். யானை முடி போட்ட மோதிரங்கள் யூஸ் பண்ணலாம்.
சந்திரன் அப்படிங்கும்போது உணவு தான் தானம். நமக்கு உணவு தானங்கள் வந்து திங்கக்கிழமையில் உணவு தானம், நம்மளால் முடிஞ்ச தண்ணியோ மோரோ பாலோ தயிர் சாப்பாடு இந்த மாதிரி சந்திரனுக்கான உணவுப் பொருட்களை எடுத்து அவங்க வந்து உணவு தானம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களால அவங்களுக்கு முடிஞ்சது. ஒருத்தருக்கு வந்து ஒரு 2 பாக்கெட் சாப்பாடு தான் வாங்கி தர முடியும்னா சாப்பாடு வாங்கி தண்ணி போட்டலோட தானம் கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது திங்கக்கிழமையில அவங்களுக்கு வந்து நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக பலன் இருக்குது. அந்த மாதிரி அவங்க பண்ணலாம். அடுத்து வந்து வணிசைக்கரணம். வணிசைக்கரணம் அப்படின்னம்னாலே பசு, காளை மாடு இந்த மாதிரி வந்து அதற்கு இது அதுக்கு வந்து அதிபதி வந்து சூரியன். அப்போ அவங்க காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், பசுக்களுக்கு உணவளிக்கலாம், பசு வளர்த்தலாம். இந்த மாதிரி வந்து அவங்க செஞ்சு அவங்களுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தலாம். சூரியன் அப்படிங்கிறதுனால கண்ணாடி போட்ட வாட்ச் கட்டலாம். தன்னை வந்து சூரியனோட ஆதிக்கமுள்ள அத்தனை பொருட்களையும் அவங்க யூஸ் பண்ணலாம். சூரியனோட காரகத்துவத்தை எடுத்துட்டு கண்ணாடி இந்த மாதிரி வாட்சு, ஒரு அவங்க டேபிளில் வந்து கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க அதிகமாக செய்யும்போது அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து அவங்க வந்து கரிசைக்கரண, அதாவது வணிசைக்கரணத்தில் பிறந்தவங்க வந்து வணிசைனா காளமாடு, அதாவது நம்ம நாட்டு காளமாடு வந்து ரொம்ப சக்தி பெற்றது. அதனுடைய வந்து எல்லா பொருளும், அதாவது சாணத்திலிருந்து பால்லேருந்து நெய்யிலிருந்து இந்த மாதிரி எல்லாமே மருத்துவ குணங்களாக இருக்கிறதுனால அது உயிர் அணுக்கள் அதிகமாக இருக்கும் அந்த இதுக்கு. அப்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு மெடிக்கல் படிச்சிருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னா அவங்க தொழிலாக வந்து கருத்தரித்தல் மையம் இந்த மாதிரி வைக்கலாம். அந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி சென்டர் இந்த மாதிரி வச்சாங்க அப்படின்னா அந்த வணிசை கரணத்துக்காரர்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அப்போ அவங்க அதை தொழிலாக எடுத்து பண்ணும்போது வந்து அவங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மாடு வளர்க்கலாம், மாடை பராமரிக்கலாம், தினமும் கோபூஜை செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது அந்த வணிசை கரணத்துக்காரருக்கு நிறையா ஆக்டிவேஷன் வந்து அதிகமாகும். காமதேனு படம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சிலைகள் வச்சு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணம் அப்படின்னம்னா கோழி தான், கேது அதுக்கு அதிபதி. கோழி அப்படின்னாலே நிறைய குப்பையை கலறிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நிறையா விஷயங்கள், ஒரு விஷயங்கள் சொன்னீங்கன்னா அதோட விட மாட்டாங்க. அதை வந்து நல்லா உள்ள போய் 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 என்ன விஷயம், அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிகிற வரைக்கும் அதை விட மாட்டாங்க. அப்போ அந்த கிளறிட்டே இருப்பாங்க. அப்போ அதிக ஞானம் கிடைக்க இருக்கிறவங்கெல்லாம் வந்து பத்திரிகரணத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அவங்க வந்து தொழில் செய்யணும்னு நினச்சா அப்படின்னா கோழி வளர்க்கலாம், கோழி பண்ண வைக்கலாம்.
அந்த மாதிரி கோழிகளை பயன்படுத்தி செய்கிற அத்தனை தொழில்களையுமே அவங்க செஞ்சாங்க அப்படின்னா நல்லது நடக்கும். ஒரு காரியமாக போகிறாங்க அப்படின்னா மயிலிறக பாக்கெட்லேயோ இந்த மாதிரி வச்சுட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்து வந்து வைடூரிய மோதிரம் போடலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அது வசதியாக இருக்கிறவங்க செய்யலாம், இல்லாதவங்க இந்த மாதிரி சில ஆக்டிவேஷன்களை பண்ணிக்கணும். அந்த மோதிரங்கள் வந்து வலதுகை மோதிர விரலில் போட்டுக்கணும், இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து சதுஸ்பாதம். சதுஸ்பாதம் அப்படின்னம்னாலே அது வந்து நாய் தான். அதுக்கு வந்து பைரவர் தான் அதிபதி. நாய் வாகனத்தில் உள்ள இறைவன் பைரவர் தான். அப்போ அவங்க வந்து பைரவர் வழிபாடு அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே பக்கத்துலேயே ஈஸ்வர் சிவன் கோயிலில் எல்லா இடத்துலையும் பைரவர் கிடைப்பார். அப்போ அந்த பைரவர் வழிபாடு வந்து அவங்க எடுத்துக்கலாம். வீட்டில் நாய் வளர்க்கலாம். நாய் வளர்க்கலாம் அப்படின்னம்னா அந்த நாய் வந்து ஆண் பெண் இப்படி ரெண்டும் சேர்ந்து தான் வளர்க்கணும், தனியாக வளர்க்கக்கூடாது. அது ரெண்டும் சேர்ந்து வளர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறையா யோகங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நாய்க்கு உணவளிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க செய்யலாம். அந்த சதுஸ்பாத கரணத்தில் இருக்கிறவங்க ஓடிட்டே இருப்பாங்க, என்னால் நிற்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்நேரம் ஓடிட்டே இருப்பாங்க. அந்த அலைச்சல் திருச்சல் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அலைஞ்சு திரிஞ்சு வந்தாதான் அவங்களுக்கு வேலை நடக்கும். அப்போ இந்த மாதிரி அந்த கிரகத்தோட கிரக பிராணிகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து சகுனிகரணம். சகுனினாலே அதிபதி காகம். அதுக்கு வந்து சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே சனி பகவானுக்கு வந்து நேர்மையாக நம்ம செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே அவருக்கு பிடிக்கும். அதனால சனிக்கிழமையில வயசானவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் செய்யலாம். ஆடை தானம் பண்ணலாம். அடுத்து வந்து அவங்களுக்கு தேவையான, இப்போ ஹேண்டிகேப்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து காகத்துக்கு வந்து மிக்சர், பூந்தி மிக்சர் வைக்கணும். பூந்தி போட்ட மிக்சரை வந்து டெய்லி காகத்துக்கு வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சகுனி கரணம் வந்து பயங்கரமாக வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். இது ஈஸியான பரிகாரம் தானே. பூந்தி மிக்சர் வைக்கணும். ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற பூந்தி மிக்சரை வந்து காகத்துக்கு வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கிது. வந்து இந்த பரிகாரம் வந்து நல்லா வேலை செய்யும். அதனால் காகத்துக்கு அந்த மாதிரி பூந்தி மிச்சர் வச்சு வழிபாடு செய்யலாம். இதை சனிக்கிழமை நாளில் இந்த தானங்கள் கொடுக்கலாம். அந்த தானங்கள் கொடுக்கும்போது சனி பகவான் செருப்பு தானம் கொடுக்கலாம், கருப்பு கலரில் கொடுக்கலாம், ஆடை தானம் கொடுக்கலாம், அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்கலாம், ஊனமுற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்து வந்து நாகவ கரணம். நாகவ கரணத்துக்கு பாம்பு தான் அதிபதி. பாம்பு ராகு தான் அதிபதி. அப்போ அந்த பாம்பு அப்படிங்கும்போது நாகவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சர்பதோஷம் வேலை செய்யாது. சர்பதோஷம் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாகராஜா படம் வீட்டில் வச்சுக்கலாம், ஆதிசேஷன் படம் வச்சுக்கலாம், புற்றுக்கண் வழிபாடு எடுத்துக்கலாம். வருஷம் ஒருக்கா திருப்பாம்பரம், திருநாகேஸ்வரம் இந்த மாதிரி பாம்பு ஸ்தலங்கள், அதாவது நாகவ ஸ்தலங்களுக்கு போய் அவங்களுடைய வழிபாடை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு ராகு கேதுவால், ராகு வேலையில் போய் செய்யும்போது அவங்களுக்கு ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். இந்த ஆதிசேஷன் படம், இந்த மாதிரி பாம்புள்ள படங்கள், சாமி படங்கள் வந்து வழிபாடு பண்ண பண்ண இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அடுத்து வந்து கிம்ஸ் துக்கணம். கிம்ஸ் துக்கணம் அப்படின்னாலே புழு, அதற்கு அதிபதி புதன். அந்த புதன் அப்படிங்கும்போது புதன் இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, மண்புழு உரம் விவசாயியாக இருந்தால் மண்புழு உரம் தயாரிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து இவங்களோட வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. இப்படி புழு மாதிரி நெண்டிகிட்டே ஒரு இடத்துல உட்கார சொன்னோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி நெண்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல நிற்காம நெண்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயலை செய்வாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கு ஜாதக அமைப்பு படியும் இருக்கும். இந்த கரணத்தின் அடிப்படையிலும் இவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து இவங்களுக்கு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இவங்களுக்கு மருந்தே கண்டுபிடிக்க முடியாது. இந்த மருந்து கொடுத்தாதான் இப்படி சரியாகும் அப்படிங்கிற விஷயத்த கண்டே பிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிச்சி நம்ம மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்து வந்து இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அடுத்து வந்து இறுதி காலத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா புழு மாதிரி துடிச்சிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப படுக்கை நாட்களை வந்து அதிகமாக இருப்பாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி அப்படிங்கும்போது புதனை ஆக்டிவேஷன் பண்ணலாம். புதனை ஆக்டிவேஷன் பண்ணும்போது புதனோட பச்சை நிறங்களை யூஸ் பண்ணலாம். புதனோட 5ஆம் நம்பரை பயன்படுத்தலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து புக்கு நோட்டு வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து இசைக்கருவிகள் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி புதனை வந்து நம்ம அதிகமாக ஆக்டிவேஷன் பண்ணலாம், ஈஸியாக ஆக்டிவேஷன் பண்ணலாம். இப்படி பிறந்தவங்க வந்து குழந்தைகளுக்கு நோட் புக் வாங்கி கொடுக்கலாம், புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், கோயிலுக்கு இசைக்கருவிகள் இந்த மாதிரி காற்றுல ஒலிக்கக்கூடிய இசைக்கருவிகள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து 5ஆம் நம்பர் யூஸ் பண்ணலாம், பச்சை கலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் மாதிரி நல்லது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து கரணங்களுக்கு வந்து ஒவ்வொரு மிருகங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த மிருகங்களோட உணவுகளை வந்து கம்பல்சரி எடுத்துக்கூடாது. இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா கோழியை வந்து சாமியாக தான் கும்பிடணும். அடுத்து வந்து கோழி சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி. அடுத்து வந்து கௌளவ கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா பன்றி உணவுகளை எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி வணிசை கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா பசுமாட்டோட மாமிசத்தை எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி அந்த கிரகத்தை வந்து உணவுகளை வந்து இவங்க எடுத்துக்காமல் இருந்தாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன இதை வந்து பயன்படுத்தி எளிய முறையில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்மகிட்ட இருக்கிற பொருளை கொண்டே பயன்படுத்தி வந்து நம்ம இந்த கரணநாதத்தை இயக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வாய்ப்பளித்த குபேர அரச கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. என்னோட பேர் வந்து அம்மன் ராசுதா. என்னோட ஆஃபீஸ் வந்து திருப்பூரில் தான் இருக்குது. என்னோட நம்பர் வந்து 9361200773 வந்து என்னை தொடர்பு கொண்டு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
கர்ணநாதனை இயக்கிறதுக்கு கோயில் வழிபாடோட சேர்த்து அன்றாடம் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெளிவா சொன்ன நமது சுதா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக லட்சுமி அம்மா பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வளர்ச்சியாக வளரணும், வளரணுங்கிறது.